இந்த இயேசு நல்லவர் ஊழியத்திலே பணி செய்யக்கூடிய பிள்ளைகள் ஏராளம் பேரை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். காணிக்கை கொடுக்கிறவங்க, ஜெபிக்கிறவங்க, ஊழியம் செய்கிறவங்க, இந்த மீடியா துறையில் செய்கிறவங்க, இன்னும் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, ஃபீல்டில் போய் எனக்கு கூட பணி செய்கிறவங்க, மிஷினரிகள், இப்படி நிறைய ஆண்டவருடைய பிள்ளைகளை கர்த்தர் தந்திருக்கிறார். உங்களையும் ஆண்டவர் எனக்கு தந்திருக்கிறார். எல்லாருக்கும் ஆசீர்வாதத்தின் ஒரு வார்த்தையாக அந்த உபாகமம் 31ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை என் கண்களுக்கு முன்னே காண்பித்து 6 வாக்குத்தத்தமாக கர்த்தர் நமக்கு தந்தார். ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தையும் ஒவ்வொரு வாரமும் நம்ம தியானித்தோம். முதலாவது, கர்த்தர் தாமே உங்களுக்கு முன்னே போவார். இயேசு நம்ம குடும்பத்துக்கு முன்னே, நம்ம பிள்ளைகளுக்கு முன்னே, நம்ம வாழ்க்கையில முன்னே போவார். இயேசு நமக்கு முன்னே போனா எந்த பயமோ எந்த இதுவும் நமக்கு, நம்ம ஒன்றும் நமக்கு சுதந்திரமா சந்தோஷமா நம்ம போக முடியும். ஏன் நமக்கு முன்னே இயேசு போகிறார். அப்ப நம்ம ஏன் பயப்படணும்? ஏன் நம்ம கலங்கணும்? ஏன் நம்ம வருத்தப்படணும்? நமக்கு முன்னே இயேசு போவார். அதனால தான் கர்த்தர் நமக்கு முன்ன போறார். ஏன் ஆண்டவர் நமக்கு முன்ன போறார்? நமக்கு முன்ன நிறைய தீங்குகளை பிசாசு வைத்திருக்கிறார், நிறைய போராட்டங்களை பிசாசு வைத்திருக்கிறார், நிறைய விபத்துகளை சத்துரு வைத்திருக்கிறார். ஆகவே அவனை எல்லாம் அப்புறப்படுத்தி நமக்கு முன்னே ஆண்டவர் போகிறார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ரெண்டாவது, ஆண்டவர் உன்னோடு இருப்பாராம். நமக்கு கூட இயேசு இருக்கணுங்க. எப்பொழுதும் ஆண்டவர் நம்ம கூட இருந்தாதான் நமக்கு ஆசீர்வாதம். நம்ம கூட இல்லைன்னா என்ன நடக்குன்னு நமக்கு தெரியாது. அப்ப நம்மளை பாதுகாப்பதற்கு, இயேசு நம்மளை காக்கிறதுக்கு அவர் எப்பொழுதும் நம்ம கூட இருக்கணும். எந்த நேரம் என்ன நடக்கும், ஒரு இமை பொழுதுல என்ன நடக்குன்னு நமக்கு தெரியாது. ஆகவே இயேசு நம்ம கூட இருந்தா சத்துரு தொட முடியாது, பிசாசு தொட முடியாது, அந்த அசுத்தாவிகள் பிசாசுகள் ஒண்ணுமே நம்மளை தொட முடியாது. அதனால இயேசு நம்ம கூட இருப்பார். அதை அவர் நம்மளை விட்டு விலக மாட்டார். நம்மளை விட்டு இம்மி அளவு கூட அவர் விலகி போக மாட்டார், நம்ம கூட இருப்பார். இன்றைக்கு நாலாவதாக, அவர் உன்னை கைவிடுவதில்லை. உங்களை கைவிட மாட்டார். சில நேரங்கள் அந்த இடத்துலையும் நமக்கு வருத்தப்படுறோம், இயேசு என்னை கைவிட்டு விட்டாரோ, ஏனென்றால் காரியங்கள் கைக்கூடி வராதபடி அது தடையாயிருக்கிறது. வீணான செலவுகள், வீணான அலைச்சல்கள், வீணான காரியங்கள், அதனால நமக்குள்ள ஒரு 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 துக்கம் வருகிறது, ஒரு வேதனை வருகிறது, வருத்தம் வருகிறது. இயேசு என்னை கைவிட்டுட்டாரோ என்கிற எண்ணம், சிந்தனைகள் நமக்கு வர்றதுனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை கைவிடுவதில்லை. உன்னை ஆண்டவர் கைவிட மாட்டார். இயேசு நம்மளை கைவிடவில்லை. அந்த கைவிட மாட்டேன் என்று சொன்ன ஆண்டவர் தான் சொல்லுகிறார், நான் உனக்கு முன்னே போவேன், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், நான் உன்னை கைவிட மாட்டேன்.
நான் உன்னோடு தான் இருப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு தருகிறார். உன்னை விலக மாட்டேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை, வாக்குத்தத்தத்தை யாருக்கு ஆண்டவர் கொடுத்தார் என்றால், இந்த 430 ஆண்டுகள் எகிப்து தேசத்துல இஸ்ரவேல் மக்கள் அடிமையாய் இருந்தார்கள். பார்வோன் அந்த ஜனங்களை அடிமைப்படுத்தினான். எப்படி அடிமையாக்கி வைத்திருந்தான்? கடுமையாய் வேலை செய்வது, கட்டட வேலைகள் செய்வது, வயல் நிலத்துல வேலை செய்வது, நிலங்கள்ல போய் வேலை செய்வது, கடினமாய் வேலை வாங்கினான். திராணிக்கு மிஞ்சி வேலை வாங்கினான். அவங்களுக்கு சம்பளம் கிடையாது, ஆகாரம் மாத்திரம் ஒரு அரை வயருக்கு அதுதான் கிடைக்கும். வேலை மாத்திரம் அதிகமாய் வாங்கி அந்த மக்களுடைய கூக்குரல், அந்த மக்களுடைய கதறுதல், அந்த மக்களுடைய வேண்டுதல்கள், அந்த மக்களுடைய விண்ணப்பங்கள், இதையெல்லாம் ஆண்டவர் பரலோகத்திலே கேட்டு ஒரு மோசே ஆண்டவர் தெரிந்து கொண்டு அனுப்பினார். இந்த மக்களை வழிநடத்துவதற்காக, இந்த ஜனங்களை வழிநடத்துவதற்காக மோசே என்கிற நம்மளை போல ஒரு மனிதனை ஆண்டவர் தெரிந்து கொண்டு ஆண்டவர் அனுப்பினார். மோசே முதலாவதாக என் ஜனங்கள், என் மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, இவ்வளவு கடினமாய் அந்த ஜனங்களை வேலை வாங்குறாங்களே, இவனுடைய பலத்தினால், இவன் இளைஞனாய் இருந்தபோது பலத்தினால இவன் போய் பார்த்தான். இவன் போன போது அந்த மக்களை கொண்டு வர முடியவில்லை, இவனால முடியவில்லை. இப்பொழுது இவனுக்கு வயதாகிவிட்டது. வயதான பிறகு ஆண்டவர் மோசேயை சந்திக்கிறார். மோசே என்று ஆண்டவர் அழைக்கிறார். மோசே, இத்தனை ஜனங்கள், என் மக்கள், என் ஜனங்கள் அங்கே பார்வோனால் அடிமைப்படுத்தப்பட்டு அந்த மக்கள் கண்ணீர்ல இருக்கிறாங்க, வருத்தத்தில் இருக்கிறாங்க. இந்த ஜனங்களை வழி நடத்த நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று ஆண்டவர் மோசேயோடு பேசினார். மோசே சொல்லுகிறான், எனக்கு இப்பொழுது வயதாகிவிட்டது, என்னால முடியாது, என்னால முடியாது என்று அவன் ஒதுங்கி போகிறான். ஆண்டவர் அவனுக்கு சில அடையாளங்களை, இல்லை உனக்கு நான் வரத்தை தந்திருக்கிறேன், வல்லமையை தந்திருக்கிறேன், அபிஷேகத்தை தந்திருக்கிறேன், கிருபையை தந்திருக்கிறேன், நீ பயன்படுத்தி தான் ஆக வேண்டும் என்று ஆண்டவர் அவனோடு பேசினார். அவனை இன்னும் உற்சாகப்படுத்தும் விதமாய் அவனுடைய கரத்தில் ஒரு கோல் இருந்தது. அந்த கோலை எடுத்து போட்ட போது அது சர்ப்பமாய் மாறினது. அது அந்த அவனுக்கு அது ஆச்சரியத்தை கொண்டு வந்தது. அதை மறுபடியும் வாலை பிடித்த போது தன்னுடைய கரத்தில் இருந்த கோலாய் மாறினது. அந்த இப்படியெல்லாம் நிறைய அடையாளங்களை ஆண்டவர் காண்பித்து ஒரு முட்செடியை பார்க்கிறான். அந்த முட்செடியில தீ நெருப்பு பயங்கரமா எரிந்து கொண்டு இருக்கும்போது அதை நெருங்குகிறான். பக்கத்துல போய் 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 நெருங்க நெருங்க ஆண்டவர் அவனோடு அந்த முட்செடிக்கு மத்தியில பேசுகிறார். மோசே, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி, உன் பாதரட்சைகளை கழட்டி போடு என்பதாக ஆண்டவர் அவனோடு பேசுகிறார். இப்படி ஆண்டவர் அந்த மோசேயை தைரியப்படுத்தினார். அவனுக்கு அந்த அபிஷேகத்தை, அந்த கிருபையை, வரத்தை, வல்லமையை ஆண்டவர் கொடுத்து, நீ போ மோசே, நீ பார்வோனிடத்துல பேசு, பார்வோனை நீ சந்தி என்பதாக ஆண்டவர் அவனோடு பேசினார். பார்வோன் ஒரு பெரிய, அவனை சந்திக்க முடியாது, ஒரு பெரிய அந்த நாட்டினுடைய பெரிய அதிபதி, அந்த அவன் முரட்டாட்டம் உள்ளவன், எதையும் செய்வதற்கு துணிச்சலானவன். இவனுக்குள்ள ஒரு பயம் உண்டாகிறது, பயம் உண்டாகிறது. பயப்பட பயப்பட ஆண்டவர் அவனோடு பேசுகிறார். மோசே, நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ போ, உனக்கு வாயின் வார்த்தையாய் நான் இருப்பேன் என்று ஆண்டவர் இந்த மோசேயோடு பேசுவதை நம்ம பார்க்கிறோம். அப்படி ஆண்டவர் பேசுகிறார். இப்ப போறான் மோசே, அந்த பார்வோனை சந்திக்கும்படி போகிறான். போன போதுதான் அந்த ஜனங்களை விடு, ஜனங்கள் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். இயேசுவனுடைய ஜனங்கள், கர்த்தருடைய ஜனங்கள், ஆண்டவருடைய ஜனங்கள், இந்த ஜனங்களை நீ விடு என்று மோசே பேசின போது முடியாது என்று சொன்னான். விட முடியாது என்று சொன்னான். விடவே முடியாது என்பதாக அந்த மோசே சொன்ன போது, அந்த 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 ராஜா சொன்ன போது இவன் சில காரியங்கள், அப்ப வாதைகளை ஆண்டவர் அனுப்பினார் பாருங்க. தவளை அது இதுன்னு சொல்லி பேனு இந்த மாதிரி காரியங்களை எல்லாம் அந்த வாதைகளை ஆண்டவர் அனுப்பினார். பயந்து போனான். ஒரு வாதை அனுப்பும் போது இது சரியாகட்டும், அடுத்தது அது நான் விட்டுறேன், விட்டுடலாம் அப்படின்னு சொன்னான். உடனே அந்த வாதைகளை கர்த்தர் எடுத்து போட்டார். இப்போ அவன் விடாததுனால அடுத்தது ஒரு வாதை. இப்படி நிறைய வாதைகளை அனுப்பி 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 அவனுக்குள்ள ஒரு பயம் உண்டாகி அந்த மக்களை அவன் விட்டு விட்டான். இப்ப மோசே அந்த ஜனங்களை வழி நடத்தி வழி நடத்தி வருகிறார். வழி நடத்தி 40 ஆண்டு காலங்கள் இரவும் பகலும் அந்த மக்களை ஆண்டவர் வழி நடத்தினார். வழி நடத்தி அந்த மக்களுக்கு இரவிலே நடக்க ஒரு அக்னி ஸ்தம்பம் போகிறது, பகலிலே வெயிலிலே நடக்க ஒரு மேக ஸ்தம்பம் போகிறது. இரவும் பகலும் ஆண்டவர் தன் ஜனங்களை பாதுகாத்து ஆண்டவர் வழி நடத்தினார். மோசே இப்ப வழி நடத்தி வழி நடத்தி வழி நடத்தி அந்த செங்கடல் தாண்டி யோர்தான் வரையிலும் வந்து விட்டார்கள். செங்கடலை மோசே தாண்டுகிறான். மோசே தாண்டி அந்த மக்களுக்கு சொல்லுகிறான், நாம போகிற தேசம் கானான் தேசம், பாலும் தேனும் ஓடக்கூடிய அந்த தேசம். அந்த தேசத்துக்கு போவது என்பது ஒரு சந்தோஷமான ஒரு காரியம். திராட்சை பழங்கள் உள்ள தேசம், ஆப்பிள்கள் நிறைந்த ஒரு தேசம், தேன் ஒழுகி கொண்டிருக்கிற தேசம், அப்படிப்பட்ட ஒரு நல்ல செழிப்பான ஒரு நல்ல தேசம் அது. அந்த தேசத்துக்கு போவதற்காக மோசே மூலமாய் அந்த செங்கடல் கூட தடையாயிருந்த போது ஆண்டவர் மோசேயோடு பேசுகிறார், உன்னுடைய கோலை இந்த கடலுக்கு நேராய் நீட்டு. அவன் கோலை நீட்டின உடனே கடல் பிரிந்து போகிறது. கடல் அப்படியே அந்த கடலினுடைய நீளம் 18 கிலோமீட்டர், 18 கிலோமீட்டர் நீளம் கடல் ரெண்டாய் பிளகிறது. கிட்டத்தட்ட 100 அடி ஆழம். அந்த ஆழத்துக்கு அந்த தண்ணீர் இப்படி மதில போல நின்று கொண்டிருக்கிறது. அந்த தரையை பார்த்தால் நம்முடைய சாதா தரையை போல உலர்ந்து போன தரையிலே அந்த மக்கள் அப்படியே கடந்து போனார்கள் என்பதாக ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. இதை தாண்டி அடுத்தது போகும்போதுதான் யோர்தான் வருகிறது. யோர்தான் போகும்போது இந்த மோசே மரித்து போகிறான். மோசே மரித்து போய் ஆண்டவர் அவனை அடக்கம் பண்ணினார் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. மோசே கானானுக்குள்ள போகவில்லை. அந்த தேசம் போவதற்கு உள்ளே யோர்தானில போகும்போதே மோசே மரித்து போகிறான். இப்ப மோசேக்கு பிறகு ஆண்டவர் ஒரு ஊழியனை கர்த்தர் எழுப்ப வேண்டும். அதுதான் யோசுவாவை கர்த்தர் எழுப்புகிறார். யோசுவாவை ஆண்டவர் எழுப்பி அவனுக்கு ஆண்டவர் அபிஷேகத்தை கொடுத்து, வல்லமை கொடுத்து, வரத்தை கொடுத்து, கிருபையை கொடுத்து ஆண்டவர் அனுப்புகிறார். அனுப்பி யோர்தான்ல போகும்போது யோர்தானை மோசே பார்க்கிறார். மோசே யோர்தானை பார்க்கும்போது அங்கே அறுப்பு காலம், கரை புரண்டு ஓடுகிற தண்ணீர், கரை புரண்டு ஓடுகிற தண்ணீர். இதை கண்டவுடனே அந்த யோசுவா பயப்படுகிறான். யோசுவா பயந்து நிற்கிறான். அந்த ஆற்றங்கரையிலே இதை எப்படி கடக்க முடியும், இதை எப்படி தாண்ட முடியும், இதை எப்படி நம்ம கடந்து போக முடியும், முடியாது, இதை முடியவே முடியாது என்கிற அந்த எண்ணத்தோடு அந்த யோசுவா நிற்கும் போதுதான் ஆண்டவர் அவனோடு பேசுகிறார். என்ன பேசுகிறார்? அந்த யோசுவா 1ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கும் போது, யோசுவா 1ஆம் அதிகாரம் 1வது வசனம், யோசுவாவை நோக்கி ஆண்டவர் யோசுவாவோடு பேசுகிறார். யோசுவாவை ஆண்டவர் நோக்கி 2வது வசனம் சொல்லுகிறது, என் தாசனாகிய மோசே மரித்து போனான், இப்பொழுது நீயும் இந்த ஜனங்கள் எல்லாரும் எழுந்து இந்த யோர்தானை கடந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் கொடுக்கும் தேசத்துக்கு போங்கள். நீ இந்த ஜனங்களை கொண்டு நான் காண்பிக்கிற இந்த தேசத்துக்கு போங்கள். எப்படி போகணும்? இந்த யோர்தானை கடந்து போங்கள், இந்த யோர்தானை கடந்து போங்கள், இந்த யோர்தானை கடந்து நீங்கள் போங்கள் என்பதாக இந்த மோசே, இந்த யோசுவாவினிடத்தில் ஆண்டவர் பேசுவதை பார்க்கிறோம். அப்ப 3வது வசனம் சொல்லுகிறது, நான் மோசேக்கு சொன்னபடி உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தை உங்களுக்கு கொடுப்பேன். நான் மோசேக்கு சொல்லி இருந்தேன், உங்களுடைய காலடி படுகிற அந்த தேசத்தை நான் கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொன்னார் என்று ஆண்டவர் அந்த யோசுவாவோடு பேசுவதை பார்க்கிறோம். 4வது வசனம் சொல்லுகிறது, வனாந்தரமும் இந்த லீபனோனும் தொடங்கி ஐபிராத்து நதியான பெரிய நதி மட்டுமுள்ள ஏத்தியரின் தேசம் அனைத்தும் சூரியன் அஸ்தமிக்கிற திசையான பெரிய சமுத்திரம் வரைக்கும் உங்களுடைய எல்லையாயிருக்கும். அப்ப எந்த இடத்திலிருந்து எந்த இடம் வரையிலும் அந்த கானான் தேசம் உங்களுடையதா இருக்கும் என்று ஆண்டவர் பேசுவதை பார்க்கிறோம். அந்த லீபனோன் தொடங்கி ஐபிராத்து நதியான பெரிய நதி மட்டுமல்ல ஏத்தியரின் அனைத்தும் சூரியன் அஸ்தமிக்கிற திசையான பெரிய சமுத்திரம் வரைக்கும் உங்களுடைய எல்லையா இருக்கும் என்று ஆண்டவர் அந்த யோசுவாவோடு பேசுகிறார். யோசுவாவோடு ஆண்டவர் பேசுகிறார். அது 5வது வசனம் சொல்லுகிறது, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பதாக நிற்பதில்லை. நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஆண்டவர் யோசுவாவோடு பேசுவதை பார்க்கிறோம்.
இந்த யோசுவாவுக்கு தெரியும், ஒருவேளை அந்த யோர்தானை கடந்து போனால் அமலேக்கியர்கள் வருவார்கள், அவங்க தான் அந்த கானான் தேசத்திலே அந்த பகுதியிலே இருக்கிறவர்கள், இவங்க பலசாலிகள், முரட்டாட்டம் உள்ளவர்கள், கொலைகாரர்கள், எதையும் உடைக்கிறதுக்கு அடிக்கிறதுக்கு தயங்க மாட்டார்கள் என்கிற ஒரு பயம் இந்த யோசுவாவுக்கு உண்டாகிறது. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, யோசுவாவே, நீ உயிரோடு இருக்க நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்னே எதிர்க்க முடியாது. நீ எத்தனை ஆண்டு காலங்கள் உயிரோடு இருக்கிறாயோ அந்த காலங்கள் வரையிலும் உன்னை ஒருவனும் எதிர்க்க முடியாது, ஒருவனும் உன்னை தொட முடியாது, ஒருவனும் உன்னை எதிர்க்க முடியாது என்று ஆண்டவர் இந்த யோசுவாவோடு பேசுகிறார். நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன். இந்த யோசுவாவுக்கு தெரியும் மோசேயோடு ஆண்டவர் எப்படி இருந்தார், அந்த எகிப்து நாட்டில் போய் அந்த ராஜாவோடு பேசுகிற நேரத்தில் எப்படி இருந்தார் என்று இவனுக்கு தெரியும். அந்த ஜனங்களை எப்படி ஆண்டவர் கொண்டு வந்தார் என்று தெரியும். அந்த மக்களுக்கு எப்படி காடையும் இறைச்சியும் கொடுத்து அந்த ரொட்டி அப்பத்தை கொடுத்து எப்படி ஆண்டவர் வழி நடத்தினார் என்று தெரியும். இரவிலே அக்னி ஸ்தம்பமும் பகலிலே மேக ஸ்தம்பமும் ஆண்டவர் கொடுத்து எப்படி நடத்தினார் என்பது அவனுக்கு தெரியும். அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், மோசேயோடு நான் எப்படி இருந்தேனோ அதுபோல உன்னோடு நான் இருப்பேன். இதை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, மோசேக்கு கூட எப்படி ஆண்டவர் இருந்தாரோ அதுபோல உங்க கூட ஆண்டவர் இருப்பார். ஊழியத்தில் ஆண்டவர் உங்க கூட இருப்பார். நீங்க செய்கிற காரியங்கள் ஆண்டவர் கூட இருப்பார். மோசேக்கு கூட ஆண்டவர் இருந்தது நிமித்தம் ஒரு பெரிய ஜெயத்தை அவன் எடுத்தான். ஒரு பெரிய வெற்றியை அவனுக்கு ஆண்டவர் கொடுத்தார். ஒரு பெரிய ஜெயத்தை ஆண்டவர் கொடுத்தார். உங்க கூட ஆண்டவர் இருந்தால் ஒரு பெரிய ஜெயம் உண்டாகும், ஒரு பெரிய வெற்றி உண்டாகும். அதை ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயமாய் கண்டிப்பா அவர் தரப்போகிறார். மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். இந்த வார்த்தையை அந்த யோசுவாவுக்கு சொன்ன உடனே அவனுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வந்தது. நீங்க எனக்கு கூட இருக்கிறதா இருந்தால் நான் போகிறேன் ஆண்டவரே, நீங்க எனக்கு கூட இருக்கிறதா இருந்தால் நான் போகிறேன் ஆண்டவரே என்று இந்த யோசுவா சொல்லுவதை பார்க்கிறோம். இன்னும் இந்த யோசுவாவிட்ட ஆண்டவர் சொல்றார், 6வது வசனம், பலம் கொண்டு திடர் மனதாயிரு, இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய். ஆணையிட்ட தேசத்தை இவங்களுக்கு நீ பங்கிடுவாய். யோசுவாவுக்கு ஒரு பெரிய பாக்கியம். அப்ப அந்த நாட்டுக்கு போக வேண்டுமானால் மறுபடி இந்த இரண்டாவது வசனம், யோசுவா 1ஆம் அதிகாரம் 2வது வசனம் சொல்லுகிறது, என் தாசனாகிய மோசே மரித்து போனான், இப்பொழுது நீயும் இந்த ஜனங்களும் எழுந்து. இப்ப ஒருவேளை இவங்க படுத்திருப்பாங்க. யோர்தான் அறுப்பு காலம், கரை புரண்டு தண்ணீர் போகிறது, இனி இதை தாண்ட முடியாது, இதை இனி கடந்து போக முடியாது, இனி இது வழியாய் நம்ம போக முடியாது, கானானை காண முடியாது, செழிப்பான தேசத்தை பார்க்க முடியாது, இந்த அழகான நாட்டை நாம் பார்க்க முடியாது அப்படி என்கிற இதிலே ஒருவேளை படுத்துட்டாங்களான்னு நமக்கு தெரியாது. இப்ப சொல்றாங்க, எழுந்திரு. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எழுந்திரு யோசுவாவே, நீ எழுந்திரு, ஜனங்களை பார்த்து நீ எழுந்திரு.
நீ எழுந்திரு, கர்த்தருக்காக எழும்பு, இயேசுவுக்காக எழும்பு. ஒரு வெற்றியை சுதந்திரிக்க வேண்டுமா? ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? நீங்க எழுந்திருங்க, நீங்க எழும்புங்கள் என்பதாக இயேசு சொல்லுகிறார். அதிகாலையில் எழும்புகிற அந்த அனுபவம் நமக்கு வேண்டும். இரவிலே எழுந்திருந்து ஜெபிக்கிற அனுபவம் வேண்டும். உபவாசத்தோடு எழுந்திருந்து ஜெபிக்கிற அந்த அனுபவம் வேண்டும். சும்மா படுத்தே இருந்தால், நம்ம படுத்தே நம்ம வாழ்க்கை இருந்தால் இனி வாழ்றது ரொம்ப கஷ்டம். இனி உள்ள காலம் ரொம்ப ஒரு கடினமான ஒரு காலம். சாத்தான் நம்மளை அடிமைப்படுத்துகிற காலம், நம்மளை கஷ்டப்படுத்துகிற ஒரு காலம், மந்திரவாதங்கள் நம்மளை வேதனைப்படுத்துகிற ஒரு காலம். அதனால ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எழுந்திரு, நீ எழும்பு, நீ எழுந்திரு, நீ எழும்பு. அப்ப எழுந்திரு. அம்மா ஆண்டவர் யோசுவாவை ஜனங்களை பார்த்து எழுந்திருங்க, எழுந்திருங்க, இந்த யோர்தானை கண்டு நீங்க பயப்பட வேண்டியதில்லை, நான் உன்னோடு கூட இருப்பேன், எழுந்திரு, எழும்ப சொல்லுகிறார். இரண்டாவது, எழுந்து எழுந்து யோர்தானை கடந்து போங்க. யோர்தானை கண்டு பயப்படாதுங்க, யோர்தானை நீங்கள் கடந்து போங்க. வெள்ளம் கரை புரண்டு போகலாம், பயம் உங்களை அடிமைப்படுத்தலாம், பயம் உங்களுக்குள்ள கிரியை செய்யலாம். நீங்க அதை கண்டெல்லாம் பயப்படாதிருங்க, நீங்க போங்க, நான் உங்களுக்கு முன்ன போவேன். ஆண்டவரை கடந்து போக செல்லுகிறார். இதையெல்லாம் தாண்டி இருங்க, இதெல்லாம் கடந்து போங்க, இதெல்லாம் தாண்டி கடந்து நீங்க போயிருங்க, தாண்டி கடந்து நீங்க போங்க. ஆண்டவர் எழுந்து கடந்து உங்களை போக செல்லுகிறார். கடந்து புத்தருக்கு நான் கொடுக்கும் தேசத்துக்கு போங்க, நீங்க போங்கம்மா, போங்க. ஆண்டவர் காட்டின பாதையில போங்க, ஆண்டவர் காண்பிக்கிற தேசத்துக்கு போங்க, ஆண்டவர் காட்டுற வேலைக்கு போங்க, ஆண்டவர் காட்டுற வழியில போங்க, கர்த்தருடைய வழியில போங்க. சுயமாய் சிந்திக்காதுங்க, சுயமாய் யோசிக்காதுங்க, நீங்க பெருமைக்கு செய்யாதுங்க, இல்ல வேற எதுக்காவது செய்யாதுங்க. போங்க, ஆண்டவர் காட்டின பாதையில போங்க. இந்த மக்கள் ஆண்டவர் காட்டின பாதையில போனாங்க. ஆண்டவர் சொன்னார், நீங்க யோர்தானை கடந்து நீங்க போங்க. ஆண்டவர் சொன்ன பிறகுதான் இவங்க போறாங்க. அதுவரையிலும் படுத்தே இருந்தாங்க. இப்ப ஆண்டவர் சொன்ன பிறகு எழுந்து அதன் பிறகு கடந்து இவர்கள் போனார்கள். ஆண்டவர் சொன்னதுனால போனாங்க. ஆண்டவர் சொல்லி போனதுனால அந்த யோர்தானை அவர்களால் கடந்து போக முடிந்தது. காற்றுல தண்ணீர் கரை புரண்டு கரை புரண்டு ஓடுகிறது. அறுப்பு காலம், வேதம் சொல்லுகிறது, அறுப்பு காலம், கரை புரண்டு தண்ணீர் ஓடுகிற அந்த காலம். அது எவ்வளவு தண்ணி போனாலும் எவ்வளவு போனாலும் ஆண்டவர் போக சொன்னா போயிருங்க, போக முடியும். ஒருவேளை ஆண்டவர் போக சொல்லி போகாத இருந்தா கணுக்கால் அளவு தண்ணி இருந்தால் கூட நம்ம போய் சேர முடியாது. கணுக்கால் அளவு தண்ணி இருந்தால் கூட நம்ம கரைபட முடியாது. ஆண்டவர் சொன்னால் கரை புரண்டு போனாலும் போக முடியும்.
ஆண்டவர் சொல்லிட்டார், நீங்க போங்க. அவர் சொல்லி இருக்கிறார், நீங்க போங்க. அதனால நீங்க எந்த ஆபத்தை கண்டு பயப்படாதுங்க, எந்த பிரச்சனையை கண்டு பயப்படாதுங்க, எந்த போராட்டத்தை கண்டு பயப்படாதுங்க, எந்த மந்திரவாதியை கண்டு பயப்படாதுங்க, எந்த மனிதனை கண்டு பயப்படாதுங்க, எந்த சூழ்நிலையை கண்டு பயப்படாதுங்க. ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். இயேசு உங்க கூட இருக்கிறார், உங்களை கரம் பிடித்து நடத்துவார். நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று ஆண்டவர் சொன்னாரே. ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், போங்க. சுவிசேஷம் அறிவிக்கணுமா போங்க, ஜெபிக்கணுமா நீங்க போங்க, ஆராதனைக்கா நீங்க போங்க, கர்த்தரை தேடுறதுக்கா போங்க, ஆண்டவரிடத்திலேயா போங்க. ஆண்டவர் போக சொல்லி விட்டார். நீங்க போனாதான் ஆசீர்வாதம். இல்ல ஆண்டவரே இவ்வளவு தண்ணி என்னால முடியாது, என்னால முடியாது அப்படின்னு ஒதுங்கிட்டா அது கஷ்டம். நம்ம ஆண்டவர் சொல்லியும் போகாமல் இருந்தால் கஷ்டம், கஷ்டம். ஆண்டவர் ஒரு மிஷினரி அனுப்ப சொன்னாரா, அதை செஞ்சிருங்க. 5000 ரூபாய் போகுதே, 2000, 6000 போகுதே அப்படின்னு வருத்தப்படாதுங்க. என் ஆண்டவருக்கு 6000 60,000 கொடுக்க முடியும். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். கொடுத்தாதான் ஆசீர்வாதம். நீங்க போங்க. கொடுக்கிறதுக்கு கொடுக்க சொன்னாரா கொடுங்க. ஊழியம் செய்ய சொன்னாரா ஊழியம் செய்யுங்க. செய்யாததை செய்யாதுங்க, சொல்லாததை செய்யாதுங்க, சொன்னதை அப்படியே செய்யுங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார், கர்த்தர் நடத்துவார், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நாங்க அந்த ஊழியம் செய்யறேன்னா ஆண்டவர் நேரடியாய் தரிசனம் கொடுத்து ஆண்டவரால் அனுப்பப்பட்ட சூளகிரி நமக்கு தெரியுமா? அந்த ஜனங்களை தெரியுமா? மக்களை தெரியுமா? அந்த கிராமங்களை தெரியுமா? எதையாவது தெரியுமா? இப்ப பாருங்க, இப்ப நான் சில கிராமங்களை தந்து சுவிசேஷம் அறிவித்து அந்த மக்களோடு மக்களா பழகி ஒன்னு ரெண்டு ஆட்கள் வந்து இந்த காரியம் செஞ்ச பிறகு ஆண்டவர் அடுத்த கிராமத்துக்கு கொண்டு போகிறார். அவர் தான் நம்மளை வழி நடத்துகிறார். அடுத்த பகுதி, அடுத்த கிராமம், அடுத்த இடம், அடுத்த பகுதி, அங்கெல்லாம் ஆலயம் கட்டணும், அங்கெல்லாம் சுவிசேஷம் அறிவிக்கணும், அங்கெல்லாம் மிஷனரி அனுப்பணும். ஆண்டவர் அடுத்தது கொண்டு போகிறார். கர்த்தருடைய வழி நடத்துதல். அவர் போக சொன்னதுனால தான் அந்த ஆசீர்வாதம். இல்லைன்னா வழியில நின்று இருக்கும், பாதியில நின்று இருக்கும், பாதியில செய்ய முடியாது, பாதியில ஒன்னும் நமக்கு பண்ண முடியாது. கர்த்தர் நடத்துதல், ஆண்டவருடைய நடத்துதல், அவருடைய வழி நடத்துதலுக்கு விட்டு கொடுங்க. ஒரு குறைவு வராது, ஒரு குறைவும் வராது. ஆண்டவருடைய வழி நடத்துதல், கர்த்தருடைய வழி நடத்துதல், ஆவியானவருடைய வழி நடத்துதல். முந்த நேரத்துக்கு எனக்கே ஆச்சரியமா இருக்கு, ஒன்னும் என்னால் ஆச்சரியம் தாங்க முடியல. அது முந்தா நேத்து கருங்கல் சிஎஸ்ஐ கஸ்பா சபையில 24 மணி நேரம் சங்கிலி தொடர் ஜபம் நடைபெற்றது. எனக்கு அன்னைக்கு முந்தா நேத்து காலையில 6 to 9 3 மணி நேரம் கூட்டம் நடத்துறதுக்கு எனக்கு கொடுத்தாங்க. அப்ப பாஸ்டர் ஓடி வந்து, பிரதர் நீங்க ஜெபம் பண்ணுன ஆண்டவர் அற்புதம் செய்வார், இந்த ஜெப குறைப்புக்கா ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அப்ப கொடுத்து பார்த்தா அந்த பையனுடைய பெயர், அவருடைய பையன் லண்டன்ல MBA படிக்க விட்டு அவங்க அந்த பையனுக்காண்டி ஜெபம் பண்றதுக்கு சொல்றார். அவனுக்காண்டி பேரை சொல்லி அவனுக்காண்டி ஜெபம் பண்ணான். ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே அவர் வெளியில வந்து, பிரதர் நீங்க யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம், நான் ஒரு மிஷினரி உங்களுக்கு அனுப்புறேன், இவனுக்கு வேலை கிடைக்கணும், இப்ப படிப்பெல்லாம் முடிஞ்சு இனி 8 மாசத்துக்குள்ள அவனுக்கு வேலை கிடைச்சாதான் அந்த நாட்டுல இருக்க முடியும், திருப்பி வந்துட்டானா அடுத்த போக முடியாது, வேலை கிடைக்கணும், ஜெபம் பண்ணுங்க, வேலை கிடைக்கணும். அப்ப அவனுக்கு ஒரு வேலை கிடைச்சா அந்த டிஸ்ட்ரிக்ட் மினிஸ்டர், அவர் அந்த சர்ச்சினுடைய ஒரு அந்த பல சபைகளுக்கு அவர் ஒரு பெரிய ஒரு போதகர், அவர் சொல்றார், நான் ஒரு மிஷினரி கொடுக்கிறேன் பிரதர். அப்போ பாருங்க, கர்த்தர் ஏதோ ஒரு நோக்கம், ஏதோ ஒரு திட்டம், ஏதோ ஒரு காரியம், ஏதோ ஒரு விஷயம், அவருடைய வழி நடத்துதல், அவருடைய வழி நடத்துதல் என்னவோ அதை செய்யுங்க, அதை நிறைவேற்றுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். ஆண்டவருடைய வழி நடத்துதல். பயப்படாதுங்க, நீங்க பயமே படாதுங்க. கர்த்தர் நம்மளை நடத்துவார், நம்மளை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இப்ப நான்காவதாக, நான் உன்னை கைவிட மாட்டேன். உங்க பிள்ளையை குறிச்சோ, குடும்பத்தை குறிச்சோ, எதிர்காலத்தை குறிச்சோ, வேலையை குறித்தோ, வருமானத்தை குறிச்சோ, எதை குறிச்சோ பயப்படாதுங்க. அவர் உங்களை கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. ஆண்டவர் கைவிடவே மாட்டார். நம்ம எல்லாரும் அப்படியே ஜெபிக்கலாமா? அப்படி எழுந்திருங்க, எல்லாரும் எழுந்திருங்க. கைவிட மாட்டார். எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே, நீர் என்னை கைவிட மாட்டீர், நீர் என்னை கைவிட மாட்டீர். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை. அப்படியே எல்லாரும் ஜெபிப்போமா? ஹல்லேலூயா. எனக்காய் ஜீவன் விட்டவரே, என்னோடிருக்க எழுந்தவரே, எனக்காய் ஜீவன் விட்டவரே, என்னோடிருக்க எழுந்தவரே, என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே, என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே. இயேசு போதுமே, இயேசு போதுமே, போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே.
எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே yesu போதுமே. அப்பா, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஆண்டவர் இயேசுவாவுக்கு வாக்கு கொடுத்து, நீர் எழுந்து நீ கடந்து நீ போ என்று சொன்னீர். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து அப்படியே அந்த வசனத்தின்படி வாழ ஆண்டவர் எங்களுக்கு கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்க காலங்கள், எதிர்காலங்கள், எங்க வாழ்க்கை, எங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை, எங்க ஊழியம், எங்க காரியங்கள் எல்லாம் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். உங்களை நம்பி வாழ்கிற எங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாகவே இருக்கட்டும் ஆண்டவரே. இந்த வாரம் முழுவதும் எங்களை பரிசுத்தமாய் நடத்தும், பாதுகாப்பாய் நடத்தும், எங்களை பாதுகாத்து நடத்துங்க ஆண்டவரே. இன்றைக்கு வந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். கர்த்தருடைய கரம் இந்த பிள்ளைகளோடு இருக்கட்டும் ஆண்டவரே. இந்த ஊழியத்தில் இணைந்து இந்த பிள்ளைகள் கர்த்தருடைய பணியை நிறைவேற்றி பரலோகத்தில் பொக்கிஷத்தை பெற்றுக் கொள்ளட்டும், பரலோகத்தின் கிரீடத்தை பெற்றுக் கொள்ளட்டும் ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த பிள்ளைகள் தொடர்ந்து இந்த இடத்திலே வரவும் ஜெபிக்கவும் ஆண்டவரை தேடவும் ஆராதிக்கவும் எங்களுக்குள்ள இருக்கிற அன்பு, ஐக்கியம், ஒற்றுமை இது எல்லாத்தையும் நிறைவாய் தந்து கர்த்தர் ஆசீர்வதியும். உம்முடைய அன்பு நிறைந்த நல்ல கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென்.